அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளுடனும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நாளும் கோளும் நலமாய் அமைய இறைவனடி இறுகப் பற்றுதலே சிறந்த மார்க்கமாகும். ஆம், இறைவனடி ஒன்றே என்பதற்கு பொருளாக என்றும் இறைவனது நாமத்தை நாம் மறவாமல் நம் நாவால் உரைத்தாலே போதும். நிச்சயம் ஐயனது அருளால் நமக்கு எந்த இன்னல்களும் இல்லாமல் இனிதான வாழ்வு அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மெய் உணர்தல் பகுதியில் எட்டாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. ஒளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் இக்காலம் வருவது வந்த பின் ஒளிதரு காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையே கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. சஞ்சரிக்கின்ற வாயுவும் தீயும் நீரும் மண்ணும் ஆகாயமும் காலாந்தரத்தில் பிரளயத்தில் ஒடுங்கும் சிருஷ்டியையும் பிரளயத்தையும் உண்டு பண்ணவல்ல காலத்தை இறைவா நீ ஆளுகின்றாய். எனது கொடிய வினையை அழிக்கும் மகா காலனாய் நீ இருப்பாயாக. வினையும் காலமும் எங்களை வந்து பாதிக்காதபடி நீ காப்பாற்றுவாயாக என்று இறைவனிடத்தில் அனைத்து உயிர்களையும் காக்கும் வண்ணமாய் அவரது பொற்பாதம் பணிந்து வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், நாம் எத்தகைய தவறுகளை செய்திருப்பினும் நாம் அறிந்தும் அறியாமலும் பல்வேறு தவறுகளையும் பல்வேறு பாவச் செயல்களையும் நாம் புரிந்திருக்கின்றோம். அதை அனைத்தையும் போக்கும் வல்லமை நம் இறைவனிடத்தில் மட்டுமே உள்ளது. அதனால்தான் அவரது திருப்பாதத்தை நாம் சரணடைந்தால் அனைத்து இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும் வகையில் அவர் அருள் செய்வார். அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய நம் இறைவன் நம்மை என்றும் காத்து ரட்சிக்க வல்லவரே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.